Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. part 1 நாம் ஏன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தலைப்புகளாக பார்க்கிறோம். ஒரு சில நாட்கள் இந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பார்த்தால் நலமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏனென்று சொன்னால், உலகத்தில் தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறவைகளால், மதங்கள் என்று சொல்லப்படுகிறவைகளால் இன்று மனித சமூகம் பிரிந்து கிடக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. அது மிக மனதுக்கு வேதனையானது. தெய்வங்கள் ஒன்றுக்கொன்று சண்டை போட்டுக் கொள்கிறது என்ன என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்று நன்றாக தெரியுது, தெய்வத்தின் பேராலே இந்த அநேக மனிதர்கள் ஒன்றுக்கொன்று சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். இதை விட மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இயேசுவையே தெய்வமாக கொண்டிருக்கிறவர்களே பல்வேறு கூட்டங்களாக பிரிந்திருந்து ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொள்கிறது. இந்த அவல நிலைகளெல்லாம் பார்க்கிற பொழுது மிக மனதுக்கு கடினமாகவும் கஷ்டமாகவும் இருக்கிறது. ஆனால் நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக நாம் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நிலையை யோசிக்கிற பொழுது, அவர் ஏன் தெய்வம் என்கிற கண்ணோட்டங்களில் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கிறார் அப்படிங்கிறதை வேதத்தில் பார்க்கிற பொழுது, வேதாகமத்தில் இரண்டு பகுப்புகள் இருக்கிறது. ஒன்று நியாயப்பிரமாணத்தின் காலம், மற்றொன்று புதிய ஏற்பாட்டின் கிருபையின் காலம் என்று அழைக்கப்படுகிறது. அருமையானவர், நியாயப்பிரமாணத்தின் காலத்தை நீங்கள் மேலோட்டமாக பார்க்கிற பொழுது ஒரு கூட்ட ஜனத்துக்கு தெய்வம் உறுதுணையாகவும், ஒரு கூட்ட ஜனத்துக்கு, அதாவது அந்த ஜனங்கள் அல்லாதவர்களுக்கு தெய்வம் எதிரடையாக இருப்பது போல அந்த பகுதி நமக்கு தெரிய வரும். ஆனால் பார்ப்பதற்கு அந்த நிலைப்பாடுகள் கொண்டதாக இருந்தாலும் உண்மை நிலை என்பது ஒரு ஜனத்தை அவர் தனியாக பிரித்தெடுத்து அந்த ஜனத்தின் மூலமாக முழு உலகத்தையும் செம்மையாக்க வேண்டும் என்று, சரிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். அதனுடைய நிலைப்பாடுகள் தான் அது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய காலங்கள் என்பது முழு ஜனத்தையும் அப்படியே வைத்துக்கொண்டு ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட இருதயங்களிலும் அன்பை ஊற்றி கிருபையின் வாயிலாக தன்னுடைய ரட்சிப்பை அருளி எல்லா ஜனங்களையும் பிதாவினிடத்திற்கு திருப்ப வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்துவின் நோக்கம். இவர் நானே வழி சத்தியம் என்று சொல்லுகிறாரே, அவர் வழியாக நாம் எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர் ஒரு வழியை வைக்கிறார். என்ன வழி? அவருடைய வழியாக நாம் பிரவேசிக்கிறவர்களானால் அவர் சொல்லுகிறார், அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது, அநியாயக்காரர்களுக்கும் நன்றி அறியாதவர்களுக்கும் நன்மை செய்கிறவராக இருக்கிறார். அப்படியானால் நாம் இயேசு கிறிஸ்துவின் வழியை பின்பற்ற வேண்டும் என்கிற நிலைப்பாடுகளில் இருக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். யாருக்கு? அநியாயக்காரர்களுக்கும் நன்றி அறியாதவர்களுக்கும் பகைவர்களுக்கும் யாவருக்குமே நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பது. இப்படிப்பட்டதான நன்மையை நாம் பின்பற்றுபவர்களாக இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாகவே யாராக இருந்தாலும் அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் வழியாக வாழ்க்கை பயணத்தை செய்கிறவர்கள் என்கிற நிலைப்பாடு உண்டாகும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஒவ்வொரு கிரியைகளிலும் ஒவ்வொரு வார்த்தைகளிலும் எவரையுமே அவர் தனிப்பட்ட ரீதியில் குறிப்பிடாமல் தனக்கு மேற்பட்டிருக்கிற தெய்வம் என்கிற நிலைப்பாடை தகப்பன் என்று சொல்லுகிறார். பிரார்த்தனை செய்கிற பொழுதும் சரி, விண்ணகத்தில் இருக்கிற தந்தையை நோக்கி ஜெபியுங்கள் என்கிறார். மனித சமூகத்துக்கு அப்பாற்பட்டு தெய்வம் என்கிற நிலைப்பாடை தகப்பன் என்கிற நிலைப்பாடோடு இணைக்கிறவராக நாம் அவரை பார்க்க முடிகிறது. மற்ற வேதங்களில் இருக்கிற நிலைப்பாடை விட கிறிஸ்தவ வேதாகமங்களில் தெய்வத்தை தகப்பன் என்கிற நிலைப்பாட்டை நமக்கு அடிச்சுவடி காட்டிச் சென்றவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
ஆகவே தகப்பனை போல தெய்வத்தை நெருங்கிவிட முடியும் நன்மை செய்வதன் மூலமாக என்று உணர செய்திருக்கிறார். ஆகவே தான் அவர் நமக்கு தெய்வமாக இருக்க வேண்டும் என்கிற நிலை. ஒவ்வொரு பகுதியிலும் இன்னும் சில சில பகுதிகளை நாம் ஏன் அவர் நமக்கு தெய்வமாக இருக்கிறார் என்கிற விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ச்சியாக எங்களோடு கூட இணைந்திருங்கள். நாங்களும் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்கள் ஊழியத்திற்காக எங்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாம் அடுத்த பகுதியில் சந்திப்போம். Thank you. God bless you.